ஓம் காளி சரணம். இன்றைக்கு பார்க்கக்கூடிய ஒரு ஆன்மீக தகவல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நேற்றைய தினம் பார்த்தீங்கன்னா ஒரு திருநெல்வேலி சேர்ந்த ஒரு நபர் வந்து நம்மளை தொடர்பு கொண்டு அருள்வாக்கு பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி தொடர்பு கொண்டிருந்தார். அவர் என்ன விஷயத்துக்காக அருள்வாக்கு பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி கேட்டேன். அவர் சொன்னார், எங்களுடைய குலதெய்வம் கோயில் வந்து 20 வருஷமாக வந்து பாதி கட்டியும் கட்டாமையும் நிற்கிது. ஆனால் நாங்களும் எங்கள் வம்சத்தில் உள்ளவங்க எல்லாரும் சேர்ந்து கட்டணும்னு முயற்சித்தாலும் அந்த கோயிலை வந்து எங்களால் கட்ட முடியலை. அது என்னங்கிறது எங்களுக்கு தெரியலை. நாங்களும் 20 வருஷமாக நாங்கள் வந்து போராடிக்கிட்டு தான் இருக்கோம். அந்த கோவிலை எங்களால் கட்ட முடியலை அப்படிங்கிற மாதிரி நம்மள்கிட்ட தொடர்பு கொண்டு அந்த குலதெய்வத்துக்கு உண்டான வம்சத்தில் இருக்கக்கூடிய ஒரு நபர் மட்டும் நம்மளுக்கு தொடர்பு கொண்டு நம்மள்கிட்ட கேட்டிருந்தார். அந்த விஷயத்தை வச்சு நம்ம வணங்கக்கூடிய நம்ம காளிகிட்ட இது சம்மந்தப்பட்ட விஷயத்தை நம்ம தியானத்தில் அமர்ந்து நம்ம காளிகிட்ட கேட்கும்போது காளி ஒரு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியான ஒரு தகவலை வந்து நம்மளுக்கு காட்டுறாங்க. என்னென்னா, அந்த கோவிலில் ஏதோ ஒரு வாலிப வயதில் இருக்கக்கூடிய ஒரு சிறுவன் வந்து ஒரு தெய்வத்தையே கட்டுப்படுத்தி வச்சிருக்கிற மாதிரியும் அவனுடைய பக்தியிலையும் அவனுடைய சக்தியிலையும் அவனுடைய வல்லமையிலையும் அந்த தெய்வத்தையே கட்டுப்படுத்தி வச்சிருக்கிற மாதிரி ஒரு காட்சிகள்லாம் தெரிய ஆரம்பிச்சிச்சு. எனக்கு தியானத்தில் அப்படி காட்டவும் ஒன்றும் புரியலை. அதை உடனே நான் என்ன செஞ்சேன் அப்படின்னா, மீண்டும் காளியை அழைச்சி, அம்மா எனக்கு ஒன்றும் புரியலை, இது என்ன மாதிரி விஷயங்கிறத எனக்கு சொல்லு அப்படிங்கிற மாதிரி நான் கேட்டதுக்கு இணங்க காளி ஒரு தகவலை சொன்னாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, குலதெய்வ கோயில்களில் பார்த்தீங்கன்னா யாராவது அந்த வம்சத்தில் இருக்கக்கூடிய யாராவது ஒரு நபருக்குத்தான் என்ன செய்யும்னா குலதெய்வம் உடலில் இறங்கி அருள்வாக்கு சொல்லும். அந்த கோவிலுக்கு பூசாரி அப்படிங்கிற ஒரு பதவியை அந்த தெய்வமே தேர்ந்தெடுத்து கொடுக்கும். அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு வம்சத்தில் வாழக்கூடிய ஒரு ஏழ்மையான குடும்பம் ஒன்று இருக்கு. அந்த வம்சத்தில் ஏழ்மையான குடும்பத்தில் ஒரு பையன் ஒன்று இருக்கான். அதே சமயத்தில் நிறைய பேரும் இருக்காங்க அந்த வம்சத்தில். அந்த ஏழ்மையான பையன் உடம்புல வந்து தெய்வம் இறங்கி இவன் தான் எனக்கு பூஜை செய்யணும் அப்படிங்கிற மாதிரி அந்த தெய்வம் இவனை தேர்ந்தெடுத்து அவனுக்கு தொண்டு செய்யக்கூடிய பணிகளை எல்லாமே அந்த தெய்வம் அவனுக்கு வந்து கொடுத்து அவனை என்ன செஞ்சுச்சுன்னா வழி நடத்தி கொண்டு இருந்துச்சு. இதை பார்த்த அந்த குலதெய்வ வம்சத்தில் இருக்கக்கூடிய பங்காளிக்காரவங்க இவனுக்கு அந்த தெய்வம் இருந்து வந்து குறி சொல்லக்கூடாது, அவன்கிட்ட நம்மளுக்கிட்ட வராத தெய்வம் அவனுக்கிட்டையும் போகக்கூடாது அப்படிங்கிற மாதிரி மனசில் நினச்சி அவனுக்கு பல பிரச்சனைகளை அந்த வம்சத்தில் இருக்கக்கூடியவங்க அந்த வயதில் இருக்கக்கூடிய சிறுவனுக்கு கொடுக்க ஆரம்பித்தாங்க. இதனால் என்ன செஞ்சிட்டான், அதெல்லாம் மனசில் அவன் வச்சுக்கிறாம அவனுடைய தெய்வத்துக்கு தினசரி எந்த ஒரு பிரதிபலனையுமே எதிர்பார்க்காம தொண்டுகள் பண்ணி வந்துக்கிட்டு இருந்திருக்கான். கால அளவில் அவனுக்கு வந்து திருமணமும் ஆகியிருக்கு. திருமணம் ஆன பிறகு அவனுடைய மனைவிக்கும் இவனுக்கும் குழந்தைகளும் இல்லை. அதையும் மனசில் வச்சுக்கிறாம தன்னுடைய தெய்வத்துக்கு அவன் என்ன செஞ்சுருக்கான் அப்படின்னா தொண்டுகள் பண்ணி வந்துக்கிட்டு இருக்கான். ஒரு சமயத்தில் என்ன செஞ்சுருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பங்காளிக்காரவு இவனுடைய குடும்பத்தை அழிக்கணும் அப்படிங்கிறத மனசில் வச்சு என்ன செஞ்சுருக்காங்கன்னா, இவனை பழி வாங்குறதுக்கு மனசில் நினச்சி ஒரு சில மந்திர விஷயங்களை பண்ணி அவனை பழிவாங்க நினைக்கிறாங்க. அது பழிவாங்க முடியாமல் இருக்கிறதுனால அவனுடைய மனைவி என்ன செஞ்சுறாங்க, பங்காளிக்காரவங்க வெட்டி கொன்றாங்க. அதே சமயத்தில் இவன் எல்லாத்தையுமே இழந்த ஒரு தருவாயில் மனம் உடைஞ்சு போய், நம்மளை இந்த தெய்வம் தானே தேர்ந்தெடுத்துச்சு, இந்த தெய்வம் தேர்ந்தெடுத்துட்டு நம்மளை இந்த மாதிரி பிரச்சனைகளில் நம்மளை சிக்க வச்சு நம்மளை பழி வாங்கிருச்சு அப்படிங்கிறத மனசில் நினச்சி, இவங்களுக்கு இந்த தெய்வம் இந்த வம்சத்தில் இருக்கிறதுனால தானே இவங்களுக்கு உதவி செய்யும், இனிமே இவங்களுக்கு இந்த தெய்வம் உதவியே செய்யக்கூடாது அப்படிங்கிற மாதிரி மனசில் நினச்சிட்டு அவனுடைய தெய்வம் இருக்கிற இடத்துல போய் சன்னிதானத்தின் முன்னாடி அந்த தெய்வத்துக்கிட்ட போய் என்ன செய்கிறான், முறையிடுறான். முறையிட்டு தன்னுடைய தோளில் உள்ள ஒரு துண்டை விரித்து அந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய ஒரு குங்குமத்தை கையால் அள்ளி, நீ என்னிடம் வந்தது உண்மைனா, நீ எனக்குள்ளே இருக்கிறது உண்மைனா, நீ என்னை வழிநடத்தி கொண்டு போனது உண்மைனா, நீ என் கூட நீ வந்துரு, இந்த வம்சத்தில் நீ இருந்து அருள் செய்யக்கூடாது அப்படிங்கிற மாதிரி அந்த பக்தன் வாக்கு எடுத்து கொடுத்து சத்திய வாக்கு வாங்கிய அந்த தெய்வத்தை அந்த குங்குமத்தில் வந்து இறங்கு, இது மாதிரிலாம் நான் சொன்னது உண்மைனா, நீ என்னை வழிநடத்துறது உண்மைனா, நீ என் கூட இருக்கிறது உண்மைனா, முக்காலம் சத்தியம் பண்ணி சொல்கிறேன், இந்த குங்குமத்தில் நீ வந்து இறங்கிடணும் அப்படின்னு சொல்லவும் அந்த தெய்வம் என்ன செஞ்சிருச்சு, இறங்கிருச்சு. அதை உடனே இவன் என்ன செஞ்சிட்டான், இந்த ஊரில் நம்ம இருக்கக்கூடாது அப்படிங்கிறத மனசில் நினச்சி அந்த துண்டில் உள்ள குங்குமத்தை கட்டி தன்னோட தோளில் அந்த தெய்வத்தை சுமந்துட்டு பரதேச வாழ்க்கையை தொடங்கிட்டான்.
அப்படி அவன் தொடங்கி ஒவ்வொரு ஊர்கள்லையுமே யாசகம் பெற்று வாழத் தொடங்கிட்டான். வாழத் தொடங்கின பிறகு ஒரு கட்டத்தில் அவனுக்கு வயதாகும் தருவாயில் அந்த தெய்வத்தை என்ன செஞ்சிட்டான், நம்ம கொண்டு செலுத்த முடியாது அப்படிங்கிற மனசில் நினச்சி ஏதோ ஒரு மலைப்பகுதியின் அடிவாரத்தில் கொண்டு போய் அந்த குங்குமத்தை கொட்டி, இந்த இடத்துல நீ இருந்து அருள் செய்யணும், உனக்கான காலம் வரும்போது நானே பிறந்து வந்து தொண்டு செய்வேன் அப்படிங்கிற மாதிரி அந்த பக்தன் வந்து வேண்டுகோள் வச்சு அந்த தெய்வம் வந்து என்ன செஞ்சிருச்சு, வேறு இடத்துக்கு போயிடுச்சு. இந்த தகவலை காளிகிட்டேருந்து நான் கேட்ட போது எனக்கு மனசே என்ன செஞ்சிச்சுன்னா அதிர்ந்து போச்சு. இந்த மாதிரிலாம் பிரச்சனைகள் இப்போத்தான் என்னுடைய முதல் அனுபவமாக வந்து நான் பார்த்துருக்கேன். சரிங்களா? ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாருங்கள், ஒரு அப்போது பார்த்தீங்கன்னா அந்த குலதெய்வம் அந்த கோயிலில் இல்லாததுனால தான் அந்த குலதெய்வம் அந்த கோயிலை கட்ட முடியலை. இந்த மாதிரி பிரச்சனையை அறிஞ்சு அவங்ககிட்ட நான் சொல்லி அதற்கு உண்டான விஷயத்துக்கு வழியை எடுத்து பார்த்து கொடுத்துருக்கு. சரிங்களா? இது போன்ற குலதெய்வ வம்சத்தில் தவறுகள் இந்த மாதிரி பண்ணாதீங்க. சரிங்களா? என்னென்னா இந்த மாதிரி தவறுகள் பண்ணுறதுனால அந்த குடும்பத்தை காக்கக்கூடிய அந்த குலதெய்வமே யாருக்குமே பயன் தராத மாதிரி போயிடும். ஒரு பக்தனுக்கு குலதெய்வம் இறங்கி அருள்வாக்கு சொன்னுச்சுன்னா அது தெய்வம் தேர்ந்தெடுத்து சொல்கிறதுக்குது. அதனால் அதை விட்டுட்டு பகையை கொண்டு வன்மத்தை தீட்டி சில தப்புகள்லாம் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த மாதிரி தகவலை நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். இது எல்லாருக்குமே இது பயனுள்ளதாக இருக்கும்னு நான் மனசில் நம்புகிறேன். சரிங்களா? அதனால் இது போன்ற தவறுகளை எந்த குலதெய்வக்காரர்களும் பண்ணாதீங்க. சரிங்களா? இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்மளுடைய சிவருத்ர மகாகாளி அருள்வாக்கு பீடம் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. நன்றி, வணக்கம்.